ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் இந்த ஐப்பசி மாதத்தில் எப்போ வருதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மேலும் முருகப்பெருமான இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் போது நாம் வந்து எவ்வாறு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும், எப்படி விளக்கு ஏற்றணும், கிருத்திகை நாளன்று நாம் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு விழா கொண்டாடினாலுமே எதற்காக கொண்டாடுகிறோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு கொண்டாடினா வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும்ல. வாங்க இப்போ நம்ம வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து முருகப்பெருமானுக்கு ஏன் உகந்த தினம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாகிய முருகப்பெருமானை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தன. அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்று பெயரும் வந்தது. அது மட்டுமில்லாமல் கார்த்திகை அதாவது கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த அற்புதமான திருநாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. அப்படி இந்த அற்புதமான திருநாள் ஐப்பசி மாதத்தில் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 6 வியாழக்கிழமை அன்னைக்கு தான் கிருத்திகை நட்சத்திரம் வந்து வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் முருகப்பெருமானை எவ்வாறு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் என்று பார்க்கலாமா? காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி குளிச்சு சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மாலை சாட்சி வழிபாடு செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து வாசனை மிகுந்த பூக்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானின் சிலை வீட்டில் வச்சிருக்கிறவங்க வந்து கட்டாயம் அபிஷேகம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு 3 அபிஷேகமாவது பண்ணுங்கள். பால், தயிர், சந்தனம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு 3 அபிஷேகமாவது பண்ணுங்கள். உங்களுக்கு எது உங்கள் வசதிக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு சிறிய நெய்வேத்தியம் ஏதாவது பழ வகைகளோ ஏதாவது வைங்க. ஏன்னா வந்து முருகப்பெருமான் எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்கறது கிடையாது. நம்மளா வைக்கிறதா. நம்ம எது வச்சாலும் வந்து முருகப்பெருமான் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதனால வந்து என்ன நெய்வேத்தியம் உங்களுக்கு வைக்க முடியுமோ, 2 முந்திரி பழம் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு துண்டு அச்சு வெல்லம் வைக்கலாம். எதுனாலும் வந்து நெய்வேத்தியமாக கிருத்திகை நாளன்று முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். விளக்கு வந்து எப்படி ஏற்றணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அதனால வந்து இந்த ஐப்பசி மாத கிருத்திகை நாளன்று நீங்க வந்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. எனக்கு நெய் தீபம் ஏற்ற முடியலன்னு சொல்லி சொல்றவங்க வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்கள். இவ்வாறாக நாம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் நீண்ட நாளாக உள்ள திருமண தடை அகலும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், தீராத கடன்களில் உள்ளவர்களுக்கு அந்த கடன்கள் அனைத்தும் தீரும். அதனால கண்டிப்பா இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வந்து இவ்வாறு வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் போது வந்து முழு மனதாக வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம் பாடலாம், கந்தர் அனுபூதி பாடலாம், வேல்மாறல் பாடலாம். உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய பாடல்கள் என்ன என்ன தெரியுமோ அது எல்லாமே வந்து நீங்க வந்து பாராயணம் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த பாடல்கள்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்றவங்க வந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து 108 முறை வந்து காலையில் 108 முறையும் மாலை 108 முறையும் மனதார சொல்லுங்கள். பின்பு முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்கும் காட்டுங்க. விரதம் இருப்பவர்கள் வந்து பகலில் வந்து கண்டிப்பாக தூங்கவே கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. விரதம் வந்து எப்போ முடிக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து மாலை பொழுதில் சந்திரன் தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேருந்து முருகப்பெருமான் ஆலயம் இருந்தால் கண்டிப்பாக போங்க. இன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்வது வந்து ரொம்ப விசேஷமானது. இவ்வாறு நீங்கள் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்வதால் உங்க குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் தீரும். அதனால நிச்சயமாக வந்து வருகின்ற ஐப்பசி மாத கிருத்திகை யாரும் தவற விட்டுறாதீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் என சிவபெருமானை அருளிய சிறப்பான நாள் தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய தினத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், கடன் தொல்லையில் இருக்கிறவர்கள், வேலை இல்லாமல் வேலை தேடுபவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.